எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க இன்கம் பன்னெண்டு லட்ச ரூபாய் அல்லது அதுக்கு கீழே வாங்குறீங்க அப்படின்னா இந்த செய்தி உங்களுக்கு தான். அதாவது பினான்சியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு, அதாவது இப்ப நடந்துட்டு இருக்கிற வருஷம் அசஸ்மெண்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கான டாக்ஸை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு அதுக்கு கீழே ஏர்ன் பண்றவங்களுடைய அஹ், நடவடிக்கையை நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த பன்னெண்டு லட்ச ரூபாய் நீங்க ஏர்ன் பண்றீங்க அப்படின்னா டாக்ஸ் அமௌண்ட் எவ்வளவு வரும்னு பாத்தீங்கன்னா அறுபதனாயிரம் ரூபாய் நம்ம கட்ட வேண்டிய இடத்துல இருக்கோம். ஆனா அப் டு டுவெல் லேக் வரைக்கும் டாக்ஸ் அறுபதனாயிரம் ரூபாவும் நமக்கு ரிபேட்ல கழியுது. அப்படின்னா நம்ம இந்த அமௌண்ட்டை என்ன பண்ணலாம்? அதாவது டாக்ஸ் அமௌண்ட் நம்ம கையில தான் இருக்கு. இப்ப கட்டணும் ஒ- ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா இந்த அமௌண்ட் நம்ம கையை விட்டு போயிருக்கும். இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னெண்டு லட்சம் ரூபாயுடைய டிரான்சாக்ஷனை நம்ம இப்ப சேவிங் ஆப்ஷனோட, அதாவது சேவிங் எப்படி எல்லாம் பண்ண முடியும் இந்த பன்னெண்டு லட்சம் ரூபாயில அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனையும் நம்ம பா- பார்த்திடலாம். இப்ப பன்னெண்டு லட்சம் ரூபாய் நீங்க ஏர்ன் பண்ற ஒருத்தரா இருந்தா மினிமமா எவ்வளவு சேவ் பண்ணலாம் மாசம் மாசம் அப்படின்னு கணக்கு பாத்தீங்கன்னா பத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் மினிமமா சேமிக்கலாம். அப்படின்னா ஹெல்த்தி சேவிங் ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஹெல்த்தி சேவிங் ஆப்ஷன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ்ல இருந்து முப்பது பர்சன்டேஜ் அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு சேமிக்கலாம், சேவ் பண்ணலாம். இதுதான் சேவிங் பாயிண்ட்ல ஒரு இன்ஃபர்மேஷன். இதை நான் ஷேர் பண்ணணும் நினைச்சேன். அதாவது இப்ப நம்ம டாக்ஸை பத்தி பார்த்துடலாம். அந்த டாக்ஸோட சேர்ந்து நம்ம எப்படி அமௌண்ட்டை சேவ் பண்ற இன்ஃபர்மேஷனும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஸ்லாப் ரேட்டை பார்க்கலாம். அதாவது நாலு லட்ச ரூபாய் வரைக்கும் டாக்ஸ் கிடையாது. நாலு லட்ச ரூபாயில இருந்து எட்டு லட்ச ரூபாய் வரைக்கும் அஞ்சு பர்சன்டேஜ் டாக்ஸ் வருது. எட்டு லட்ச ரூபாயில இருந்து பன்னெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் பத்து பர்சன்டேஜ் டாக்ஸ் வருது. பன்னெண்டு லட்ச ரூபாயில இருந்து பதினாறு லட்ச ரூபாய் வரைக்கும் பதினஞ்சு பர்சன்டேஜ் டாக்ஸ் வருது. பதினாறு லட்ச ரூபாயில இருந்து இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் இருபது பர்சன்டேஜ் டாக்ஸ் வருது. இருபது லட்ச ரூபாயில இருந்து இருபத்தி நாலு லட்ச ரூபாய் வரைக்கும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டாக்ஸ் வருது. அஹ் இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு மேல போகும்போது முப்பது பர்சன்டேஜ் டாக்ஸ் வருது. உங்க இன்கம் பன்னெண்டு லட்ச ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நாலு லட்ச ரூபாய் வரைக்கும் டாக்ஸ் கிடையாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். நாலு லட்ச ரூபாயில இருந்து எட்டு லட்ச ரூபாய் வரைக்கும், அதாவது அந்த டிஃபரன்ஸ் நாலு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு பர்சன்டேஜ் டாக்ஸ் போட்டா டுவெண்ட்டி தௌசண்ட் வரும். இப்போ எட்டு லட்ச ரூபாயில இருந்து பன்னெண்டு லட்ச ரூபாய் அடுத்த ஸ்லாப் ரேட் போகும்போது பத்து பர்சன்டேஜ் டாக்ஸ் வந்துருது. அந்த டிஃபரன்ஸ் அமௌண்ட் நாலு லட்ச ரூபாய். அந்த நாலு லட்ச ரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் கணக்கு போட்டா நாற்பதனாயிரம் ரூபாய் வரும். டோட்டலா அறுபதனாயிரம் ரூபாய் டாக்ஸ் வந்து நம்ம கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும். ஆனா பன்னெண்டு லட்ச ரூபாய் up to twelve lakh rupees வரைக்கும் நமக்கு டாக்ஸ் இல்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து IT department நமக்கு அறிவிச்சிருக்காங்க. அதனால அதை நம்ம யூஸ் பண்றோம். அந்த ரிபேட்டை நம்ம கிளைம் பண்ணும்போது எந்த இடத்துல நம்ம கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து பார்க்கும்போது நீங்க ஐடி Return File பண்ணா மாத்திரம்தான் கிளைம் பண்ண முடியும். அப்போ நீங்க டாக்ஸ் கட்ட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும்போது ரிபேட்டை வச்சு அந்த நம்ம டாக்ஸை குறைச்சு நம்முடைய ரிட்டர்ன், அதாவது டாக்ஸை வந்து நில்லுன்னு காமிச்சிட்டு ஃபைல் பண்ணலாம், இன்கத்தை டிக்ளேர் பண்ணலாம். இப்போ மினிமம் சேவிங், அதாவது நீங்க பன்னெண்டு லட்ச ரூபாய் ஏர்ன் பண்றீங்க அப்படின்னா பத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ் அப்படின்னா பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு இருபது பர்சன்டேஜ் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சேமிக்கலாம் வருஷத்துக்கு. ஹெல்த்தி சேவிங், அதாவது மேக்ஸிமம் சேவிங் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டில இருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பண்ணலாம். அதாவது தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம கணக்கு போடும்போது மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய், அதாவது பன்னெண்டு லட்சம் மல்டிப்ளைட் பை தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்படி கணக்கு போடும்போது மூணு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய் கிடைக்குது. இந்த மூணு லட்சத்தி அறுபது ரூபாய் நீங்க அறுபதனாயிரம் ரூபாய் multiply by divided by twelve மந்த்ஸ்க்கு நீங்க கன்வெர்ட் பண்ணும்போது முப்பதனாயிரம் ரூபாய் சேவிங் அமௌண்ட் மாறும். இப்போ சேவ் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம எதுல பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் மோடு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஆர்டில டெபாசிட் பண்ணலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்ல டெபாசிட் பண்ணலாம், எஸ்ஐபில பண்ணலாம், கோல்ட்ல பண்ணலாம். இதுல சேவ் பண்ணும்போது நம்முடைய ரிட்டர்ன்ஸ் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால உங்க இன்ஃபர்மேஷன், உங்களுடைய வருமானத்தின் அடிப்படையில ஃபர்ஸ்ட் சம்பாதிங்க, அப்புறம் சேமிங்க, அப்புறமா செலவு பண்ணுங்க. ஓகே, இப்போ பன்னெண்டு லட்ச ரூபாய் ஏர்ன் பண்றீங்க. அந்த ஏர்ன் பண்ணும்போது கவர்மெண்டே நமக்கு ரிபேட் கொடுக்குது. அதனால அந்த டாக்ஸை நம்ம கட்ட வேண்டிய சுச்சுவேஷன்ல இல்லை. அப்படின்னா ரிட்டர்ன் ஃபைலிங் மேண்டேட்ரியா அல்லது ஆப்ஷனலா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷனல் தான். நான் சொல்ற இந்த அஞ்சு பாயிண்ட்டை தவிர யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிடிஎஸ் உங்க கணக்குல யாராவது பிடிச்சிருந்தா அந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க கட்டாயமா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். லாஸ் உங்க பிசினஸ் மூலமாவோ அல்லது வேற எதை வகையான ஒரு லாஸ் நீங்க மீட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லாஸை நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அவங்களும் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஃபாரின் இன்கம் அல்லது ஃபாரின் அசட் வச்சிருந்தீங்கன்னா அவங்களும் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். லோன் சப்போஸ் வாங்கணும் அல்லது housing loan, example personal loan, ஏதாவது ஒரு லோன், பிசினஸ் லோன் ஏதோ வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அவங்களும் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா பேங்கர்ஸ் வந்து ஒரு இன்கம் ப்ரூஃப் வேணும் அப்படிங்கும்போது இந்த இன்கம் டாக்ஸ் ஃபைலிங்கை தான் இன்கம் ப்ரூஃபா கன்சிடர் பண்ணுவாங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா high value transaction. High value transaction இருந்ததுன்னா அவங்களும் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். ஹை வேல்யூ டிரான்சாக்ஷன்னா என்னன்னு பார்த்தலாம். அதாவது பேங்க்ல டெபாசிட் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல போயிருந்தா அவங்களும் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். இபி பில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல போயிருந்ததுன்னா அவங்களும் கட்டாயமா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபாரின் டிராவல் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களும் கட்டாயமா ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். பன்னெண்டு லட்சம் ரூபாய் ஏர்ன் பண்ணியிருக்கிறவங்க ரிட்டர்ன் ஃபைல் பண்ணினால்தான் ரிபேட் கிளைம் பண்ண முடியும்.
சப்போஸ் Return File பண்ணாம விட்டுட்டீங்கன்னா ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து நோட்டீஸ் விட வாய்ப்பு இருக்கு. அதனால ஐடி Return File பண்றது மேண்டேட்டரி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. Thank you.